Needhi kadhaigal TV. ஆற்றங்கரையோரமா இருக்கிற லக்ஷ்மிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரங்கையா அப்படிங்கிற ஒரு வியாபாரி இருந்தான். அவன்கிட்ட இருக்கிற சொத்துக்கும் அவனுடைய கஞ்சத்தனத்துக்கும் அளவுங்கிறது சுத்தமா கிடையாது. ஊர்ல எல்லார விடவும் சொத்து பத்து பணம் இருந்தாலும் கூட அதை செலவு பண்ண மட்டும் ஆயிரம் தடவை யோசிப்பான். அமாவாசை ராத்திரி அன்னைக்கு ஊரே இருட்டுல முழுகி போயிருந்துச்சு. ஆனா ரங்கையாவோட வீட்டுல மட்டும் சின்னதா ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏங்க, அந்த விளக்கை என் பக்கமா கொஞ்சம் திருப்பலாம்ல? ஊசியில நூல் போடவே முடியல, கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது.
எதுக்கு? அதான் நல்லா வெளிச்சம் வருதே. கண்ணை நல்லா பெருசு பண்ணு, அப்ப தெரியும். விளக்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் அசைச்சா அதில் இருக்கிற எண்ணெய் சொட்டி போயிடும். எண்ணெய் விற்கிற விலைக்கு எண்ணெயை வீணாக்கணுமா?
தெரியுங்க, தினமும் நீங்க சொல்றது தானே. ஆனா இன்னொரு விளக்காவது ஏத்தி வைக்கலாம் இல்லையா? இந்த இருட்டுல நடக்கும்போது பாம்பு மேல கால் வைப்போமோ தேளு மேல கால் வைப்போமோன்னு பயமா இருக்கு. அதை கேட்ட ரங்கையா இப்படி சொன்னாரு.
இங்க பாரு சாந்தாம்மா, தேவையில்லாத பயத்தை வச்சிக்காத. நம்ம வீட்டுக்குள்ள பாம்பு தேலெல்லாம் ஏன் வரப்போகுது? இவங்க வீட்டுல எதுவுமே இருக்காதுன்னு அதுங்களே வந்தா ஓடிடும். இப்ப இன்னொரு விளக்குனா ரெண்டு மடங்கு எண்ணெய் செலவாகும். அப்படின்னா நம்ம வருமானத்துல ஒரு பங்கை இழக்க வேண்டியது இருக்கும். இது தேவையா சொல்லு?
சாந்தம்மா கோவமா, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, அடுத்த மாசம் ஊர் திருவிழா வருது, எல்லாரும் புது புடவையை கட்டிக்கிட்டு திருவிழாவுக்கு வருவாங்க. நான் கட்டிக்கிட்டு இருக்கிற பழைய புடவைய பாத்தீங்கல்ல, திருவிழாவுக்கு ஒரு புடவையாவது வாங்கி கொடுங்க.
நிறுத்து. திருவிழா புது புடவைன்னு என்கிட்ட எப்பவுமே கேட்கக்கூடாது. புடவை கிழிஞ்சி போச்சுன்னா அதை தச்சி போட்டுக்கோ. யாராவது கேட்டாங்கன்னா இது புதுவிதமான டிசைனுன்னு சொல்லிடு. பட்டணத்தில் அதுக்கு விலை அதிகம், உனக்கு தெரியாது.
உங்களுக்கு பணத்தை தவிர வேற எதுவுமே தெரியாதா
அப்படி இருக்கிறதுல என்ன தப்பு? என் கண்ணுக்கு எப்பவுமே லக்ஷ்மி தேவி தான் தெரியவா. சரி போய் படு, விளக்கு எரிஞ்சு எண்ணெயெல்லாம் வீணா செலவாகுது.
அப்படின்னு ரங்கையா எரிஞ்சுக்கிட்டு இருந்த விளக்க அணைச்சிட்டாரு. வீடே இருட்டுல முழுகி போச்சு. அடுத்த நாள் காலையில ஊருக்கு நடுவுல இருக்கிற ஒரு ஆலமரத்துக்கு கீழே நாலு பேர் உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்க ராமு லிங்கா ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்க பிசினாரி ரங்கைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
தெரியுமாடா ராமையா, நேற்று ரங்கையா வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு? பாவம் அந்த சாந்தம்மா, அவங்கிட்ட ஏதோ புது புடவை கேட்டதுக்கு தேவையில்லாம பேசினானாமா.
தெரியும்டா, ராத்திரி அந்த பக்கம் போகும்போது எல்லாம் கேட்டேன். அந்த சாந்தம்மா ரொம்ப பாவம். அவன்கிட்ட பணம் இருந்து என்ன புண்ணியம்? அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டான், சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சிக்க மாட்டான். உனக்கு தெரியும் இல்ல, ஒரு தடவை அவனுக்கு காய்ச்சல் வந்தப்போ வைத்தியர்கிட்ட போனா பணம் செலவாகும்னு வேப்ப இலையை அரைச்சி குடிச்சிட்டு படுத்துட்டான். உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு. ஆமா ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு. அவன் ஏன் தான் இப்படி பண்றானோ? அவன்கிட்ட இருக்கிற பணத்தால அவனுக்கும் சந்தோஷம் இல்லை, வேற யாருக்கும் சந்தோஷம் இல்லை. பணத்தை சேர்த்து வச்சு அதை அவன் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான்.
அப்போ ராமு நல்லா யோசிச்சு,
இப்படியே விட்டா வேலைக்காகாது. அவனை மாத்தி தான் ஆகணும். அவனுக்கு பணத்து மேல அதிக ஆசை இருக்குல்ல, அதை வச்சு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கலாம். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. என்னடா அது யோசனை? எதுவாக இருந்தாலும் சொல்லு. சில நேரம் உன் யோசனை வேலை செய்யும், ஆனால் சில நேரம் தான் வேலை செய்ய மாட்டேங்குது. இல்லடா, இந்த தடவை நிச்சயம் வேலை செய்யும். ஏன்னா ரங்கையாவுக்கு பணத்தாசை அதிகம். சுலபமாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா அவன் என்ன வேணும்னாலும் செய்வான் இல்லையா? நாம் அவனுடைய ஆசையை எறையா போட்டு அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாகணும்டா. அதுக்கு நீ தான் கொஞ்சம் எனக்கு உதவி செய்யணும். என்னை கோத்து விடாம இருக்க மாட்டியே. சரி சொல்லு, என்ன பண்ணணும்?
ராமு லிங்காவோட காதுல எதையோ சொன்னான். அதை கேட்டு லிங்கா,
டேய், இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. அவனுக்கு இப்படி செஞ்சாதான் சரியா வரும். ஆனா அவன் இதுக்கு ஒத்துப்பானா? அவன் ரொம்ப புத்திசாலிடா. ஒருவேளை ஒத்துக்க மாட்டானா? அவன் நம்மள நம்பணும்டா. நம்புற அளவுக்கு நாம நடிக்கணும். அப்பதானே அவன் நம்மள நம்புவான். சரி சரி, அவன் எப்படியும் நம்மக்கிட்ட ஏமாறதான் போறான். வா, அதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம்.
ரெண்டு நாளுக்கு அப்புறமா லிங்கா ராமு ரெண்டு பேருமே வேணு வேணும்னு ரங்கையா வீட்டு வாசல் வழியா நடந்து போனாங்க. அவங்க ரெண்டு பேருமே நடந்து வரும்போது ரகசியமா ஏதோ பேசுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்த கையில ஒரு மூட்டையையும் இன்னொருத்த கொஞ்சம் இலைகளையும் வச்சிருந்தான். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ரங்கையாவுக்கு அவங்க மேல ஏதோ சந்தேகம் வந்துச்சு.
என்னடா ராமு, லிங்கா, எங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க? கையில ஏதோ மூட்டை இருக்கு போலயே. எதனா புதையல் கிடைச்சிடுச்சா? எனக்கு தெரியாம எதனா வேலை பார்க்குறீங்களா?
ராமு பயந்த மாதிரி நடிச்சு,
அட ரங்கையா அண்ணன், நீங்க இங்க என்ன பண்றீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லையே. நாங்க சும்மா தானே ஏதோ காட்டுக்குள்ள போயிட்டு வந்தோம். காட்டுக்குள்ளையா? இந்த வெயில்லையா? உங்க முகத்தை பார்த்தா ஏதோ ரகசியத்தை ஒழிக்கிற மாதிரி தெரியுது. என்கிட்ட எதுக்காகடா மறைக்கிறீங்க? சொல்லுங்க, இல்லைனா ஊர் முழுக்க போய் சொல்லிடுவேன். அது அந்த ரகசியத்தை சொல்லக்கூடாதுன்னு. அதை சொல்லிட்டா அந்த சக்தி போயிடும். எங்களை போக விடுன. என்னது, சக்தி போயிடுமா? என்னடா அது? ஒழுங்கா என்னன்னு சொல்லிடுங்க. இல்லைனா நம்ம ஊர் தலைவர்கிட்ட போய் நீங்க ஏதோ தப்பான விஷயம் பண்றீங்கன்னு சொல்லிடுவேன். அப்படி மட்டும் பண்ணிடாதண்ண. சரி, உங்ககிட்ட மட்டும் அந்த ரகசியத்தை சொல்றோம், யார்கிட்டயும் சொல்லிடாத. காட்டுல ஒரு அதிசய செடியை பார்த்தோம். என்னது, அதிசயமான செடியா? அது என்ன பண்ணும்?
அண்ணே, அந்த செடி நம்மள பணக்காரனா மாத்திடும். அந்த செடியோட இலைய வச்சு விசேஷ பூஜைய பண்ணா பித்தளைய கூட தங்கமா மாத்தலாம்.
அத கேட்டதுமே ரங்கையா
என்னது, பித்தளைய தங்கமா மாத்த முடியுமா? நீங்க சொல்றது உண்மைதானா? நம்பிதானே ஆகணும். நாங்க ஏன் உங்ககிட்ட போய் சொல்ல போறோம்? இது ஒரு சித்தர் சொன்ன ரகசியம்னே. நாங்க இப்பதான் ஒரு பித்தளை காசை கொண்டு போய் தங்க காசா மாத்தணும். ஆசாரிக்கிட்டையும் கொண்டு போய் காட்டணும். இது சுத்தமான தங்கம்னு சொன்னா.
ரங்கையா ஆசையா
உண்மையாவாடா? ஆமா, அடுத்து என்ன செய்ய போறீங்க? அந்த பூஜைக்கு நிறைய பொருளுங்க தேவைப்படுது. அந்த பொருளுங்கெல்லாம் ரொம்ப விலை அதிகம். அதுக்காக தான் நாங்கள் பணத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய பித்தளை தவளைய தங்கமா மாத்தினா நாங்கள் கோடீஸ்வரங்க ஆயிடுவோம்ல.
ரங்கையா மனசுக்குள்ள
இவங்க சொல்றது உண்மையா இருந்தா என் வீட்டுல பண்டிகை தான். என் வீட்டுல தான் நிறைய பித்தளை தவளைங்க இருக்கு. எல்லாத்தையுமே தங்கமா மாத்திக்கலாம். டேய், அந்த பூஜைக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது? நிறைய பணம் தேவைப்படும்னா சொல்லப்போனா லட்சக்கணக்கில் ஆகும். இமயமலையிலிருந்து தான் அந்த பொருளுங்களை வாங்கணும். அப்பதான் பூஜை நல்லா நடக்கும்.
அத கேட்டு அவன் முகம் வாடி போச்சு.
லட்ச ரூபாயா? ஐயோ, அவ்வளோ பணமா? அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே. அப்படியா? சரிண்ணே, நாங்கள் வேற ஆளை பார்த்துக்கிறோம். இன்னொரு விஷயம், யார் பணம் கொடுத்து உதவி செய்கிறாங்களோ அவங்க கிட்ட இருக்கிற தவளையை தான் தங்கமாக மாற்ற முடியும். அதில் பாதி அவங்களுக்கு, பாதி எங்களுக்கு.
உடனே ரங்கையா,
இருங்கடா, எங்கே போறீங்க? நீங்கள் கேட்குற அந்த பணத்தை நான் கொடுக்குறேன். ஆனால் என் வீட்டில் இருக்கிற தவளையை தான் நீங்கள் தங்கமாக மாற்றணும். வர்றதுல கால் பங்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் முக்கால் பங்கு எனக்கு தரணும்.
அதை கேட்டு ராமையா,
பாத்தியாடா அண்ணன் எவ்வளோ புத்திசாலின்னு. சரிங்கண்ண, இதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம். பூஜை ராத்திரி நேரத்தில் நடக்கும். நீங்களும் கூட வரணும். ஆனால் பூஜை முடிகிற வரைக்கும் கண்ணு திறக்கக்கூடாது. சரி சரி, எனக்கு இதில் சம்மதம்தான். ராத்திரியே பூஜையை வச்சுக்கலாம். நான் போய் பித்தளை பாத்திரம் கொண்டு வரேன்.
அன்னைக்கு ராத்திரி நேரம் ரங்கையா, ராமு, லிங்கா ஊர் எல்லையில இருக்கிற காட்டுக்குள்ள போனாங்க. ரங்கையா பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சான். அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒரு பித்தளை குடத்துக்கு தங்கமுலாம் பூசி அதை தெரியாம புதருக்குள்ள மறைச்சு வச்சிருந்தாங்க.
அண்ணே, நீங்கள் வந்து இங்கே உட்காருங்க. நாங்கள் பூஜையை ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் அது வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கணும். எந்த சத்தமும் போடக்கூடாது. சரிடா ராமு, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்யறேன். எப்போ தங்கத்தை பார்க்க போகிறேன்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். வேலையை ஆரம்பிங்க.
ரங்கையா கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டான். அதை பார்த்து ராமு லிங்கா ரெண்டு பேரும் சிரிப்பை அடக்கிக்கிட்டு ஏதேதோ மந்திரத்தை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஓம் கிலி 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 கிலி, ரங்கையாவோட பிசினாரித்தனம் போயிடணும். ஆமா ஆமா ஆமா, பித்தளை பாத்திரம் தங்கமா மாறி சாந்தம்மா அன்னைக்கு அண்ணன் புடவை வாங்கி கொடுக்கணும். டேய், என்னடா மந்திரம் இது? புதுசா இருக்கு. இது சித்தர் சொல்லி கொடுத்த சக்தி வாய்ந்த மந்திரம்னு உனக்கு புரியாது, நீ அமைதியா இரு.
அவங்க அரை மணி நேரத்துக்கு இதே மாதிரி ஏதேதோ மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரங்கையா கொண்டு வந்த பித்தளை குடத்தை கொண்டு போய் புதர்ல வச்சுட்டு அவங்க ஏற்கனவே அவங்க கொண்டு வந்து வச்சிருந்த தங்க குடத்தை கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்க. ரங்கையாவை கண்ணை திறக்க சொன்னாங்க.
அண்ணன் எழுந்திரி, பூஜைக்கான பலன் கிடைச்சிடுச்சு. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம், கண்ணத்தோர.
ரங்கையா ஆர்வமா கண்ணை திறந்து பார்த்தான். அப்ப கோலத்துக்கு நடுவுல வச்சிருந்த அந்த பித்தளை குடம் ஒரு தங்க குடமா மாறி இருக்கிறத பார்த்தான்.
அடடா, என்னடா இது? இது உண்மையிலேயே நடந்துடுச்சா? நான் பணக்காரன் ஆயிட்டேன்டா, நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்.
அந்த நேரத்துல தான் அந்த ஊரோட தலைவரும் அப்படியே ஊஜனங்க சில பேரும் அந்த காட்டுக்குள்ள வந்தாங்க.
என்ன ரங்கையா, இந்த ராத்திரி நேரம் காட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ரங்கையா ரொம்ப திமிரா,
வாங்க ஐயா வாங்க, என்னோட அதிர்ஷ்டத்தை பாருங்க. நான் பித்தளைய தங்கமா மாத்தி வச்சிருக்கேன். இனி இந்த ஊர்லயே நான் தான் பணக்காரன்.
அப்ப ராமு சிரிச்சுக்கிட்டே
இரு ரங்கையா, கனவு உலகத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வா. அது தங்கம் இல்லை, தங்கமெல்லாம் பூசின பித்தளை
அப்படின்னு சொல்லி ஒரு ராமு அந்த பித்தளை பாத்திரத்தை ஒரு கல்லால தேய்ச்சான். அவ்வளவுதான், பூசிருந்த தங்க முலாம் எல்லாமே போயிடுச்சு. அத பார்த்து ரங்கையா கோவமா,
அப்படின்னா என்னை ஏமாத்திட்டீங்களா? என் பணம் எங்கடா? அவங்க ஒன்னும் உன்னை ஏமாத்தல ரங்கையா, உனக்கு பாடம் கற்று கொடுத்துருக்காங்க. உன்னை திருத்துறதுக்கு தான் இப்படியெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆமா ரங்கையா அண்ணன், நீ கொடுத்த பணத்தை வச்சு நேற்று கோவிலில் எல்லாருக்குமே அன்னதானம் போட்டு இருக்கோம். ஆனா நீ உன் பொண்டாட்டிக்கு ஒரு புது புடவை கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற. இப்போ உன் பணத்தால தான் ஊரே சாப்பிட்டு இருக்கு. பணத்தை சேர்த்து வைக்கிறது முக்கியம் இல்லை, அதை வச்சு சந்தோஷமா இருக்கணும். உன்கிட்ட இருக்கிற பணம் உனக்கே பயன்படாதுன்னா அப்புறம் எதுக்கு சம்பாதிக்கணும்?
ரங்கையா தலை குனிஞ்சு நின்னான். அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுச்சு. முத தடவையா அவன் செஞ்சது தப்பு அப்படிங்கறத அவன் உணர்ந்தான். அன்னைக்கு நடந்த நிகழ்வால ரங்கையாவோட மனசு முழுசாவே மாறுச்சு. அவன் அவனுடைய கஞ்சத்தனத்தை மொத்தமா விட்டுட்டான். அங்க யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ எல்லாருக்குமே உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஓஜனங்க எல்லாரும் அவன் கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் சாந்தம்மா ரங்கையா ரெண்டு பேரும் புது துணியை போட்டுக்கிட்டு திருவிழாவுக்கு வந்தாங்க. சாந்தம்மாவோட முகத்துல சிரிப்பு இருந்துச்சு.
என்னென்ன அண்ணி புது புடவை கட்டியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கே.
அப்போ ரங்கையா,
ஒரு புடவையா? பத்து புடவை வாங்கி கொடுத்துருக்கேன். என் பொண்டாட்டியோட சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
கோவில்ல அன்னதானம் நடக்குதுன்னா எல்லாம் உன் புண்ணியம்தான். இதுல என் புண்ணியம் எங்க இருக்கு? எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்தீங்க. பணம் சம்பாதிக்கிறத விட அந்த பணத்தை வச்சு நாலு பேரை எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும்னு கற்றுக் கொடுத்தீங்க. சரி வாங்க போய் சாப்பிடுவோம்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கஞ்சத்தனமும் பேராசையும் மனுஷனை அழிச்சிடும். நம்ம கிட்ட இருக்கிறத நாலு பேருக்கு கொடுக்கும்போதுதான் நாம வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தமே கிடைக்கும். கோதாவரி ஆற்றங்கரையோரமா அழகான ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. ஊரை சுத்தி நிறைய மரம், பச்சை பசேல்னு வயல். அதனால அந்த ஊரு பார்க்க ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அந்த ஊர்ல நிறைய செல்வங்களும் இருந்துச்சு. யார்கிட்ட என்ன இருந்தாலும் அத மத்தவங்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து ஜனங்க எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு குடும்பம் மட்டும் வேற மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல வேலு மங்கம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஊர்ல நிறைய வயலும் பெரிய ரைஸ் மில்லும் அதே மாதிரி நிறைய சொத்துக்களும் இருந்துச்சு. இவ்வளவு இருந்தாலும் கூட வேலு ரொம்ப கஞ்சி பிசினாரி. அவங்களுக்கு ராஜேஷ், சுரேஷ் அப்படிங்கிற புள்ளைங்க இருந்தாங்க. பெரிய புள்ள ராஜேஷ் ரைஸ் மில்லுல அவங்க அப்பாவுக்கு உதவியா இருந்தான். சின்ன புள்ள சுரேஷ் ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தான். ஒரு நாள் காலையில வேலு அவருடைய மனைவி கிட்ட இப்படி கேட்டாரு.
என்ன சமைச்சுக்கிட்டு இருக்க?
பசங்களுக்காக டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
ராத்திரி சாப்பாடு மிச்சமாயிடுச்சுல்ல?
அவங்க சாப்பிட மாட்டாங்களே.
அந்த சாப்பாட்டில் தயிர் ஊற்றி கொடுத்தா சாப்பிட போறாங்க.
அத நாம சாப்பிடலாங்க.
இந்த மாதிரி பிள்ளைங்கள வளர்க்காத.
என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க?
ராத்திரி மீந்து போன சாப்பாட்டில் தயிர் ஊற்றி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
சரிங்க, இன்னையில இருந்து நான் அப்படியே பண்ணிடுறேன். மங்கம்மா அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க. நாளுக்கு நாள் இவருடைய பிசினாரித்தனத்தினால நாங்க செத்துக்கிட்டு இருக்கோம். பசங்களை கூட நிம்மதியா சாப்பிட விட மாட்டாரு போல.
நீ எதுக்கு அதிகமாக சமைக்கிற? நமக்கு தேவையான அளவுக்கு சமைச்சா போதாதா?
என்னடா இவரு காலங்காத்துல வந்து இப்படி உயிர் எடுக்கிறாரே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாங்க.
சிக்கனமா இருக்க கத்துக்கோ.
தினமும் அப்படி நடக்காதுங்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரியாம இப்படி மீந்து போயிடுது.
சரி சரி, இப்போ டிஃபனாவது அளவா செஞ்சியா அதிகமாக செஞ்சியா?
ஐயோ, இப்ப ரெண்டு பேரும் மிச்சம் வைக்காம சாப்பிடணுமே. இல்லனா இவர் என்ன வீட்டை விட்டு துரத்துனாலும் சந்தேகப்படுறதுக்கு ஒன்னும் இல்ல.
ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிட்டாங்களா?
வெளியே போயிருக்காங்க.
சரி சரி, உன்னோட வேலையை பாரு.
ஆ சரிங்க.
அவங்க வந்ததும் என்னை வந்து பார்க்க சொல்லு.
ஆ சரிங்க சொல்றேன். அதுக்குள்ள ராஜேஷும் சுரேஷும் வந்தாங்க.
அம்மா, என்ன சமைச்சிருக்க?
நீங்க விரும்பி சாப்பிடுவீங்கன்னு தோசை பண்ணிருக்கேன்டா.
அப்பாடா, ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கம்மா. ஆமா, அதை அப்பா பார்த்தாரா?
பாத்தாராவா? இவ்வளவு நேரம் பெரிய பஞ்சாயத்தையிலே வச்சுட்டாரு.
உன்னை ஏதாவது சொன்னாராம்மா? அப்பாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் ஏதாவது சொன்னாரான்னு கேட்குறியே.
அவர் ஏதோ சொல்லலைன்னா தான் ஆச்சரியப்படணும்.
அது என்னமோ உண்மைதாம்மா.
எப்பவும் இருக்கிறது தானடா.
ஆமாம்மா.
எதையும் மிச்சம் வைக்காம ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுங்க.
சரிம்மா. சமைச்சாலே திட்டுவாரு, இன்னும் மிச்சம் வச்சோம் அவ்வளவுதான். அம்மா, தோசை ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்மா, வேர்க்கடலை சட்னி ரொம்ப நல்லா இருக்கு. அப்பா இதெல்லாம் பார்த்தாரா?
இல்லடா.
அப்படியா? பார்க்காமலே அவ்வளோ பேசியிருக்காரு, பார்த்தா என்ன சொல்லுவாரோ?
நீங்க சாப்பிட்டு முடிச்சு உங்க அப்பாவை பார்க்க போங்க, உங்களை வர சொல்லி சொன்னாரு.
சரிம்மா, சாப்பிட்டுட்டு போகிறோம்.
சுரேஷும் ராஜேஷும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க அப்பா கிட்ட போனாங்க.
அப்பா, நீங்கள் வர சொன்னீங்கன்னு அம்மா சொன்னாங்க. ம், வந்துட்டீங்களா? வந்துட்டோம்ப்பா. இன்னைக்கு நீ வேலைக்கு போறியாடா? போகணும்ப்பா. அப்படின்னா இன்னைக்கு லீவு இல்லையா? இல்லைப்பா. ஏன், எதனா வேலை இருக்கா? வயல்ல உரம் போடுற வேலை இருக்கு. ஆனால் உனக்கு தான் லீவு இல்லையே. இன்னைக்கு லீவு இல்லைப்பா, ஆனால் நாளைக்கு லீவு இருக்கு. நான் போட்டுடுறேன்ப்பா. இன்னைக்கு நம்ம ரைஸ் மில்லில் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படியா? இல்லைன்னா அந்த வேலையை உன்கிட்டயே ஒப்படைச்சிருப்பேனே. நான் நாளைக்கு போட்டுடுறேன்ப்பா. சரி சரி, இன்னைக்கு தேவையில்லாமல் லீவு போட வேண்டாம். சரிப்பா. நேற்று பக்கத்து ஊர் சுப்பையாவோட கணக்கை பார்க்க சொல்லி சொன்னனே, பாத்தியாடா? பார்த்துட்டேன்ப்பா. அவர் நமக்கு எவ்வளோ கொடுக்கணும்? போன தடவை இருபத்தஞ்சி மூட்டையை அவர் எடுத்துக்கிட்டு போனாரு. பணம் எவ்வளவு கொடுத்தாரு? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. எல்லாத்தையும் சரியா எழுதியிருக்கியா? சரியா எழுதியிருக்கான்ப்பா. சரி, இன்னைக்கு சுப்பையா அரிசி மூட்டை எடுத்துட்டு போக வரேன்னு சொன்னாரு. அதுக்கு தான் அவர் கணக்கை பார்க்க சொல்லி சொன்னீங்களா? ஆமாம். அப்பா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். ஆமாம் ஆமாம், உனக்கு நேரமாகுதில்ல? ஆமாப்பா. சரி கிளம்பு. நீ சீக்கிரம் தயாராயிட்டா நாமளும் ரைஸ் மில்லுக்கு போகலாம். நான் தயாராக தான்ப்பா இருக்கேன். இன்னைக்கு அரிசி மூட்டை வாங்க நம்ம ரைஸ் மில்லுக்கு நிறைய பேர் வருவாங்க போல. அப்படின்னா நாம சீக்கிரமே போயிடலாம்ப்பா.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ரைஸ் மில் கிட்ட போனாங்க. அதுக்குள்ள கூலி ஆட்களும் மில்லுக்கு வந்துட்டாங்க.
இன்னைக்கு அதிகமாக வேலை இருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே சீக்கிரமாகவே வர சொல்லியிருந்தனே. அதுக்கு தாங்க ஐயா சீக்கிரமாக வந்தோம். ஆனால் மற்றவங்க இன்னும் வரலையே. வரேன்னு தான் சொன்னாங்க. யாருக்கும் நேரத்துக்கு வர்ற எண்ணம் இல்லை போல. சரி பரவாயில்லப்பா, நீங்கள் மில்ல திறங்க. ஒருத்தவங்களுக்கும் வர வர அறிவில்லாமல் போகுது. நேரத்துக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லை போல. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, நேரத்துக்கு சரியாக வரணும்ல.
மத்தவங்க எல்லாரும் வந்ததும்,
சரியா மாட்டிக்கிட்டோம் போல. இன்னைக்கு இந்த கஞ்ச பிசுனாரிக்கிட்ட நாம பலியாயிட்டோம். இன்னைக்கு என்ன சொல்லி திட்ட போறானோ? ஐயா, பஸ்ஸு கிடைக்கல, அதான் நேரமாயிடுச்சு. தினமும் எதனா சாக்கு சொல்றது உங்களுக்கு பழகி போச்சுல்ல?
அப்படி இல்லைங்க ஐயா, வேலைக்கு வந்ததே இப்பதான், இதில் பேச்சு வேற. போய் வேலையை பாருங்க. சரிங்க ஐயா, சீக்கிரமா வேலையை முடிக்கணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. அப்பா, சுப்பையா வந்திருக்காரு. முதல்ல அவருக்கு எத்தனை மூட்டை நெல் வேணும்னு கேட்டு ஏத்தி விடு. ஒரு ஐம்பது மூட்டை வேணும்னு கேட்டாருப்பா. அப்படின்னா முதல்ல சுப்பையாவுக்கே லாரியில லோடு ஏத்தி விடு. சரிங்கப்பா.
இப்படி இவங்களோட வியாபாரம் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வேலுவோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்க. அது மங்கம்மாவோட பிறந்த வீட்டை சேர்ந்தவங்க. அவங்க அண்ணா அண்ணி வந்தாங்க. அண்ணா அண்ணி நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லாதாம்மா இருக்கோம், நீ நல்லா இருக்கியா? எவ்வளோ நாளாச்சு நீங்க வந்து? நேரம் கிடைக்கலமா, அதான் வரல. நேரம் நமக்கு கிடைக்காது, நாம தான் வரணும். அப்பதான் வேலு வீட்டுக்கு வந்தாரு. வேலு அவங்க எல்லாரையுமே பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டாரு
என்னடா இது, ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காங்க
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, ஏதோ இருக்கோம்.
சரி சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் உள்ள போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துக்கிட்டு வரேன்.
ஆமா ஆமா, வெயில்ல வந்திருக்காங்கல்ல, குடிக்க மோர் கொண்டு வா.
ஆ சரிங்க. மங்கம்மா உள்ள போறத பார்த்து வேலுவும் பின்னாடியே வந்தாரு.
என்ன எல்லாரும் ஒட்டு மொத்தமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க?
என்னங்க இது, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்காங்க, அவங்கள போய் இப்படி சொல்றீங்க?
பின்ன பணம் செலவாகாதா?
இப்படி நினைச்சா நமக்குன்னு ஒரு உறவு இருக்குமாங்க?
சரி சரி, என்ன சமைக்க போற?
ஏதாவது ரெண்டு குழம்பு வச்சு ஒரு பொரியல் செய்ய போறேன்.
எதுக்கு ஒரு குழம்பு பண்ணு, தயிர் இருக்குல்ல, அதை எடுத்து வை.
இவரால குடும்ப மானம்தான் போக போகுது அப்படின்னு நினைச்சாங்க.
அப்படியே சாப்பாடும் கொஞ்சமா வடி.
இது எல்லாத்தையுமே கேட்டு,
என்ன இவன் சரியான கஞ்ச பிசினாரியா இருக்கானே, இவன் கூட எப்படி தான் நம்ம தங்கச்சி வாழ்றாளோ.
சாப்பாடு செஞ்சுட்டேன், வாங்க அண்ணி அண்ணா வாங்க. உங்க வீட்டுக்காரரு எல்லாத்தையுமே பார்த்து சிக்கனமா செலவு பண்றாரு போல. ஆ, அவர் எல்லாத்துலயும் கொஞ்சம் சிக்கனம்தான். சிக்கனமா? சிக்கனம் இருக்கணும், ஆனா இந்த அளவுக்கு கஞ்ச பிசினாரி தானே இருக்கக்கூடாது. ஆ ஆமா, சாப்பாடு விஷயத்துல யாராவது கஞ்சத்தனம் பண்ணுவாங்களா? இப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. காலையில சொந்தக்காரங்க எழுந்திருச்சு மங்கம்மா கிட்ட இப்படி சொன்னாங்க. இன்னைக்கு சமையல் நாங்க பாத்துக்கிறோம். ஐயோ, நான் இருக்கும்போது நீங்க சமைச்சா அது நல்லா இருக்குமா? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் நாங்க சமைக்கிறோம்.
அதை கேட்டு வேலு,
அவங்க என்ன சமைக்கிறாங்க? பணம் எல்லாம் இப்படி தான் வீணாக்குறியா நீ?
நாங்க எங்க பணத்துல தான் சமைக்கிறோம் மாப்பிள, உங்க பணம் வீணாகாது, கவலைப்படாதீங்க. ஆமாங்க. அப்படி சொந்தக்காரங்களே செலவு பண்ணி வீட்டுல சமைச்சதை பார்த்து அப்பதான் வேலுவுக்கு அறிவும் வந்துச்சு. அன்னையில இருந்து வீட்டுக்கு சொந்த பந்தங்க வரும்போது அவங்கள நல்லபடியா கவனிச்சு அனுப்பிக்கிட்டு இருந்தான் வேலு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சிக்கனங்கிறது முக்கியம்தான், ஆனா அதே சிக்கனம் கஞ்சத்தனமா மாறாம இருக்கிறது நல்லது.